ஒரு ஆறு வருடம் பத்து வருடம் விதவிதமான மருந்துகள், விதவிதமான சிகிச்சைகள் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் கடைசியில் நம்ம கிட்ட வராங்க. அப்படி வரும்போது அவங்க உடம்புல இந்த நோயுடைய தன்மை வெறும் வாத பித்த கபத்துடைய அளவில் மட்டும் கிடையாது, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஏழு திசுக்களிலும் அந்த பாதிப்பு ஏற்படுது. இப்போ psoriasis நோயோட ஒரு மனிதன் இருக்கார். அந்த வாத பித்த கபத்திலிருந்து அந்த நோயோட சீற்றம் வந்து அடுத்த திசுக்களுக்கு போகுது அப்படின்னா, முதல்ல நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு போகும்போது அந்த இடத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் சாப்பிட்ற மருந்து கூட எனக்கு ஜீரணமாகலை சார். அப்போ அந்த நிலையில நம்ம மருந்துகள் கொடுக்க முடியுமா? அப்போ அந்த நிலையில தான் நாங்கள் சோதன சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்க சிகிச்சை கொடுப்போம். நோயாளியுடைய வயது, நோயுடைய தன்மை, அது பாதித்திருக்கக்கூடிய திசுக்களுடைய அளவு, அது இணை துணை நோய்களோட எப்படி இருக்குன்னு பார்த்து ஏழு நாட்களிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை அவங்களுக்கு முதல்ல சோதனை சிகிச்சை கொடுப்போம். வாந்திக்கான சிகிச்சை, பேதிக்கான சிகிச்சை, இரண்டு வகையான எண்ணெய்களை கொண்டு கொடுக்கக்கூடிய எனிமா வகை சிகிச்சை, கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கான மூக்கில் சொட்டு மருந்து விடக்கூடிய சிகிச்சை.